வணக்கம் நேயர்களே. இரவு மணி 11 ஆக போகுது. பொதுவாக இந்த மாதிரி நேரத்தில் நான் வீடியோவே பதிய மாட்டேன். ஒன்று ஈவினிங் இல்லை மார்னிங், லேட் நைட் ஒரு 9 மணிக்குள்ளே கூட பதிஞ்சிருக்கேன். இன்றைக்கி ஒரு 2-3 கண்டென்ட் இருந்தது. ஆனால் அதை வேண்டாம், நாளைக்கு பதிஞ்சிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப தற்செயலாக இன்னொரு யூடியூப்பில் 10 மணிக்கு மேலே பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப அந்த யூடியூப்பில் இன்னொரு பிரபல யூடியூபர், தன் ஜாதியின் பெயரோடு வைத்து கொண்டால் பெரிய அறிவாளி என்று பிம்பம் கட்டமைக்கக்கூடியவர், அவர் லோக்சபா தேர்தலில் அவரது நிறுவனம் செஞ்ச ஆய்வும் அவருடைய கணிப்புகளும் எவ்வாறு கேலிக்குருவியை ஆக்கின என்று தெரியும். இருந்தாலும் அவர் இன்னும் தன்னிலை உணராமல் பெரிய சாணக்கியன் போல பேட்டியை கொடுத்துட்டு கொண்டிருந்தார். உண்மையிலே வந்து அவர் சரியான முறையில் அந்த வியூகங்களை சொல்லியிருந்தால் இந்த வீடியோவை நான் போட்டிருக்க மாட்டேன். ஆனால் அவர் பேசின அந்த வியூக விஷயங்கள் மிகவும் மோசமான ஒரு, அதாவது ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் வந்து தமிழக அரசியலில் பலருக்கு, அதாவது ஆய்வு செய்ய துடிக்கும் பலருக்கும் சில நுட்பங்கள் புரியவில்லை. ஒரு கட்சி ஒரு கட்சியுடன் சேர்ந்தால் அந்த காம்பினேஷன் கரெக்டாக இருந்தால் 2 2 4 ஆகாது, 6 ஆகிடும் அந்த காம்பினேஷன் கரெக்டாக இருந்தால். ஆனால் முரண்பட்ட கட்சி, அது பேஸை தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அது வந்து ஒரு கட்சியினுடைய பேஸ் என்ன, அதற்கான எதிர்ப்பு வாக்கு எங்கு இருக்கிறது என்பதை கரெக்டாக துல்லியமாக கணிச்சுக்கிட்டோம்னா 2 2 சேர்ந்தால் 3 அல்லது 2 கூட போயிடும். இது வந்து ஒரு பெரிய சயின்ஸ். அந்த சயின்ஸை தெரிஞ்சவங்க தான் ஒரு பெரிய, ஏன்னா அது வாக்கு வங்கியின் சயின்ஸ். அதாவது அதுக்காக தமிழகத்தின் சயின்ஸும் கர்நாடக சயின்ஸும் ஒன்றா இருக்காது. அது அங்குள்ள மக்கள் தொகை, அங்குள்ள சமுதாயங்கள், அங்குள்ள பிரச்சனைகள் அடிப்படையில் அது இருக்கும். அது மாதிரி இந்த மாநிலத்தில் உள்ள மக்கள், சமுதாயம், கட்சிகள், கட்சிகளின் பலங்கள், இது இது தமிழகத்தில் அது ஒரு தனி விஷயமாக இருக்கும். அந்த ஆய்வாளர் பேட்டியில் என்ன சொல்கிறாரு தெரியுமா? அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்றால் பாஜக, நாம் தமிழர், பாமக இந்த 4 இருந்தால் 100% வெற்றி, உறுதியாக எழுதி வச்சுக்கோங்க. இவை சேர்ந்தால் யாரும் தேவையில்லை வெற்றிங்கிறாரு. அவருக்கு அதை அவர் பேசுகிற அந்த இதை பார்த்து சிரிப்பு தான் வந்தது. அந்த ஆளுக்கு என்ன தெரியும்? அவர் அரித்மெட்டிக். அவர் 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 எதை வைத்து இப்படி பேசுகிறாருன்னு யோசித்தேன். ஓ, இந்த நியூமெரிக்கல் டேட்டாவை வச்சுக்கிட்டு அவர் பேசுகிறாரு. என்ன நியூமெரிக்கல் டேட்டா? ஏடிஎம்கே 20% வாங்கியிருக்கு பாராளுமன்றத்தில், ரைட்டு.
பாஜகன்னா அந்த பாஜக கூட்டணியோடு தானே வரும். பாமக எல்லாம் சேர்ந்து வந்துடுது. அவங்க எவ்வளோ வாங்கியிருக்காங்க? ப்ரூஃப் ஓட்டு 18%. அப்போ 20 18 38 ஆயிடுச்சு. சீமான் எவ்வளோ ப்ரூவ் பண்ணியிருக்காரு? 8%. 38 8 எவ்வளவு? 46. 46% வாங்கி திமுக கூட்டணியை வீழ்த்தி விடலாம் என்ற அபார கணக்கை போட்டு விட்டார் அந்த ஆய்வாளர். என்ன அந்த ஆளுக்கு பொலிட்டிக்கல் வாக்குனுடைய அதுதான் அந்த சயின்ஸுன்னு ஒரு நுட்பம் இருக்குது. ஏன்னா அதெல்லாம் வந்து நேரடி ஆய்வு போய் மக்களை சந்திக்கிறவனுக்கு தான் அது தெரியும். அப்படி தமிழ்நாட்டில் இன்னொருத்தர் வடை சுடுவார், வாயில் வடையை நல்லா அதிமுக தோற்று போகும் தோற்று போகும், 15% கூட வாங்காதுன்னு வடையை சுடுவார். சீமா அடுத்த ஆளுங்கட்சி இல்லை எதிர்கட்சின்னு வடை சுடுவார். அவருக்கான நோக்கங்கள் வேறு. அவர் களத்தை, அவருக்கு பல நட்புகள் உண்டு. நட்புகள் பல பிரதேசங்களில் அவங்க மூலம் ஏதாவது தெரிஞ்சதை கலெக்ட் பண்ணிக்கிறாரு. ஆனால் என்னை போன்று களத்தில் ஒவ்வொரு ஊருக்கும் சென்று அந்த மக்கள், பல்வேறுபட்ட மக்கள், பல்வேறு சமுதாய மத ரீதியான மக்களுடைய பல்ஸை யாரும் நேரடியாக பார்த்ததில்லை. நான் ஒரு பகுதி பார்க்கல, தமிழ்நாடு முழுக்க பார்த்துட்டேன். ஆனால் இதை பார்க்கிறதுக்கு முன்னதாக இப்போ மதுரை மத்திய இடைத்தேர்தலிருந்தே நான் இதை பார்த்து பார்த்து அந்த மக்களின் உளவியல், இந்த எந்த கட்சி எது சேர்ந்தால் என்னென்ன ரியாக்ஷன் வருதுங்கிறத மிக துல்லியமாக அன்னைக்கிறது பார்த்துட்டு வந்திருக்கேன். அதனால தான் வந்து 2021 தேர்தலில் 160 சீட்டு தான் வாங்க முடியும். பிரசாந்த் கிஷோருக்கு 200ன்னு சொல்லிட்டு போயிட்டேன். நான் கரெக்டாக ஒரு 4-5 நாள் தான் பண்ணேன். பண்ணி அவர் நான் என்கிட்ட சொன்ன அமைச்சர்கிட்ட 160 தானே மேக்ஸிமம் அவ்வளோதான் அப்படின்னேன். அவர் அப்படியே இப்போ திகைச்சார். அதே மாதிரி ரிசல்ட் வந்துச்சு. காரணம் இவ்வளோக்கு பெரிய இல்லை, வெறும் 4 நாள் 5 நாள், புரியுதா? அதில் என்னால் தமிழகத்தின் அனைத்து பகுதியெல்லாம் கவர் பண்ணலை. சும்மா ஒரு ட்ரிப் இப்படி வடக்க மேற்க வடக்க, பிறகு ஒரு ட்ரிப் தெற்க, அவ்வளோதான். போயிட்டு இவ்வளோதான் சீட்டு வாங்க முடிஞ்சது. அந்த திறன் என்னிடம் இருந்தது. இப்போ இந்த விஷயத்துக்கு வருவோம். இந்த அறிவாளி இப்படி இந்த நியூமெரிக்கல் இந்த அதே மாதிரி நீங்கள் வாசகர்கள், சாதாரண வாசகர்களும் அப்படித்தான் நினைப்பீங்க. அது உங்களை நான் குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா நீங்கள் ஒரு வாசகர்கள், ஒரு வாக்காளர். உங்களுக்கு என்ன தெரியும்? ஓ ஆமாம் 20, இது ஒரு 18, 38, 8, 46, ஆமாம் வெற்றி தான் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் உண்மையிலே அந்த வாக்கை வாங்குமா? ரியாக்ஷன் என்ன? அதான் சொல்கிறேன் இல்லையா, பொலிட்டிக்கல் சயின்ஸ் ரியாக்ஷன் என்ன என்பதற்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஏடிஎம்கே 20 வாங்கியிருக்கு. அதனுடைய வாக்கு நிலை 19 to 20ன்னு வச்சுக்கலாம் இன்றைக்கி, அவ்வளோதான். ஏன்னா ஒரு அந்த முக்குலத்தோர் அந்த லாபி பிரிந்ததன் காரணமாக அவங்க பக்கம்தான் ஒரு 3% இருக்காங்க. ஒட்டுமொத்தமாகவே 23 தான் இருந்தது, அவ்வளோதான் இருக்குது. அதில் 3 அங்கிட்டு போயிடுச்சு முக்குலத்தோர் வெறுப்பின் காரணமாக அந்த பக்கம் நின்றுக்கிட்டு இருக்காங்க.
அப்போ 19 to 20% தான் அதனுடைய வாக்கு நிலை இன்று அதிமுகவுக்கு. சரி, நீங்கள் இவ்வாறான ஒரு முடிவை பிஜேபியோட சேர்ந்தால் இந்த ஒரிஜினல் அதிமுக வாக்குகள் ஏதாவது வெளியேறுமா? வெளியேறாது. ஏன்னா சிறுபான்மை யாரும் இல்லை, அதிமுகவுக்கு ஆதரவு இல்லை. இதே இது சிறுபான்மை வந்து ஒரு 4% இருந்ததுன்னா பிஜேபி சேர்ந்தால் அந்த 4 வெளியே ஓடிடும். ஆனால் இல்லை, சிறுபான்மை ஆதரவு ரேராக இருக்காங்க, ரொம்ப ரேர். அவங்க எப்பயும் போல் இருப்பாங்க, அது பாதிக்காது. ஏன்னா ஏற்கனவே பிஜேபியுடன் கடந்த காலங்களில் அவங்க பயணித்த பொழுதும் இருந்தவர்கள், அதனால் அந்த ரேராக இருக்கிறவங்க இருப்பாங்க. சரி, அதே சமயம் நாம் தமிழர் சீமானுடன் சேருகின்றார்கள் என்று வைப்போம். அதிமுகவினுடைய ஓட் பேஸில் என்ன ரியாக்ஷன், அதை இன்னும் அந்த தலைமையோ அங்கே இருக்க ஜெயக்குமார் மாதிரி மடையனுகளோ எவனும் உணரலை. ஒன்றை புரிந்து கொள்ள மறுக்கிறார்கள். காரணம், தெலுங்கு கன்னடம் போன்ற இருமொழியாளர்கள், மொத்தத்துக்கு இருமொழியாளர், சௌராஷ்டிரா மொழி பல மொழி இருக்குது. அந்த இருமொழியாளர்களில் ஏறக்குறைய அதிமுகவில் அந்த 20%க்குள்ள 4 முதல் 5% வந்து இருமொழியாளர் வாக்குகள். அதான் இந்த சயின்ஸ்லாம் தெரியன, இருமொழியாளர் வாக்குகள். அதில் குறைந்தது அந்த 5ல் யாராவது 1 2 ரெட்டலை கிறுக்கிலேயே நின்றுக்குவாங்க. ஆனால் ஓரளவு படித்து இப்போ இருக்கிற அந்த இருமொழியாளர்லாம் எனக்கு சீமான் அவ்வளவு அவதூறாக கடந்த காலங்களில் பேசி சீமான் மீது மிக மோசமான ஒரு பிம்பத்தில் இருக்கிறார்கள் அவங்கெல்லாம். அந்த அடிநிலை வாக்கு இவங்க அதிமுக சீமானுடன் கூட்டணி போனால் அந்த 5%ல் குறைஞ்சது 3.5% வாக்க நிச்சயம் அதிமுக இழந்து விடும். அந்த 3.5 வெளியேறிடும். புரியுதா? 3.5 4 கூட வெளியேறிடும். அதுதான் நடக்கும். இந்த ஒரு ஃபேக்டர் எடுத்துக்கோங்க. ஏன்னா அதே மாதிரி அப்போ வெளியேறுதா, அப்போ புரியுதா உங்களுக்கு? அதனுடைய ஒரிஜினல் 20லேருந்து 16 கோடி போகும், இல்லை 16.5 தான் இழந்து விடுகிறதா? சீமான் அதுபோல் எவ்வளவு எட்டையும் கொண்டு வருவாரா? அது ஒரு சயின்ஸ். அந்த சயின்ஸை சீமான் யார் யாருடன் கூட்டணி சேர்ந்தால் என்னங்கிற இன்னொரு கட்டுரைகள் அதை பற்றி பேசுகிறேன். அதே மாதிரி பிஜேபிக்கும் பெரும் சேதாரம் இந்த கூட்டணியில் உண்டு. அது நுணுக்கமாக பார்க்க தெரிஞ்ச இதே பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்குறவங்களுக்கு தெரியும். என்ன அதே மாதிரி இந்த மாதிரியான கூட்டணியில் நடுநிலை வாக்காளர் என்ற ஒரு தொகுதி இருக்குது. அந்த தொகுதியும் முழுமையாக இங்கு வருமா? வராது. காரணம் இந்த பலகீனங்கள் தான். ஏன்னா பாமக ஒரு சாதி அமைப்பு, இது வந்து ஒரு இனத்துவேச அமைப்பு என்கிற ரீதியில் நடுநிலை வாக்கும் வராது இங்கு முழுமையாக. ஏன்னா மொத்தத்தில் இந்த கூட்டணி அமைய வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஆளுக்கு 40-40 சீட்டு கம்மி இல்லாமல் டிமாண்ட் பண்ணுவாங்க. 120 கொடுத்துட்டு அதிமுக 100 சீட்லேயே நிற்கும். அதனால் கூட்டணிக்கு அமைய வாய்ப்பு இல்லை, அது எனக்கு தெரியும். ஆனால் அந்த ஆய்வு விஞ்ஞான மேதை பெரிய இது மாதிரி பேசுகிறாரு. இந்த 4 பேரும் சேர்ந்தால் 100% வெற்றி, வெற்றி உறுதி. வெற்றி ஒரு வெங்காயம் இருக்காது. எத்தனை பெர்சன்ட் வாங்க இந்த கூட்டணின்னு சொல்லட்டா? அந்த கணக்கீடுகள் எனக்கு தெரியும், போட்டு பார்த்துக்கிட்டேன். ஏன்னா ஏறத்தாழ இத்தகைய கூட்டணி குறைந்தபட்சம் 30% வாங்கும், அதிகபட்சம் 35% வாங்கும். இவ்வளவுதான் யாரால இந்த 4 கட்சிகள் சேர்ந்தால் ஏடிஎம்கே, BJP, சீமான், இவங்க பாமக, இந்த 4 பேர் சேர்ந்தால் வாங்கக்கூடிய வாக்கு என்பது 30 முதல் 35% தான். 36ன்னு கூட வைங்களேன், 30 to 36, 36 வரைக்கும் போகிற வாய்ப்பு உண்டு ஒழிய 36% இந்த கூட்டணி எந்த விதத்திலும் கடக்க முடியாது. அதே சமயம் இத்தகைய கூட்டணி அமைந்து அன்று விஜய் அவர் தனியாக தான் ஃபேஸ் பண்ணுவார். விஜய் வந்து, ஏன்னா விஜய் திமுக கூட்டணியில் இணைய முடியாது, அங்கே ஃபுல். ஏன்னா விஜய்க்கு சீட்டு கொடுக்கணுன்னா குறைஞ்சது 40 குறைய சீட்டு அவருக்கு எப்படி கொடுக்க முடியும்? அப்போ இணைய வாய்ப்பு இல்லை, தனியாக தான் நிற்பார். அதே சமயம் இவர் அப்போ அவர் என்னென்னா அவர் பெரிய கெய்னராக இருப்பார். என்ன கெய்னர்னா, ஏன்னா ஏற்கனவே சீமானிடம் இன்று இருக்கிற 8ல் வந்து கணிசமாக விஜய் ஆதரவாளர் மாற போகிறாங்க. இப்போ இந்த 2-3 மாதம் பல்ஸ் பல இடங்களில் பார்த்ததெல்லாம் அந்த ரிப்போர்ட் எனக்கு வந்துருச்சு. அதுவே இழப்பு சீமானுக்கு. அதோட எந்த கட்சிகளிலும் கூட்டணி வைக்கக்கூடாதுன்னு ஒரு சார்பார் இன்றும் தனித்து தான் களம் காணணுங்கிற நோக்கத்தில் இருக்காங்க. ஏடிஎம்கே இப்படி அதுவும் கூட்டணி சேர்ந்தால் அவங்களும் வெளியேறுவாங்க. அதை மட்டும் இல்லை, பிஜேபி எதிர்ப்பு உணர்வில் சீமா நாம் தமிழர் கட்சியில் பெரும்பகுதி 90% பிஜேபி மீதான கடும் எதிர்ப்புணர்வில் அங்கே பயணிப்பவர்கள். இப்படி போய் பிஜேபி கூட்டணி கூட போய் சேர்ந்தா அந்த ஓட்டு எப்படி உள்ளே வரும்? இதையெல்லாம் இந்த நாம் தமிழரின் இந்த பெரும்பகுதி ஓட்டு ஏறக்குறைய 8ல் 6% குறையாத இந்த வாக்குகளை 6, 7 கூட இதாக இந்த வாக்குகளை முழுமையாக யார் பெற்றுக்கொள்வார் என்றால் அப்படியே விஜய் தட்டி சென்று விடுவார். ஏன்னா அவர் தனியாக நிற்கிறார், பிஜேபிக்கு எதிர்ப்பு ரைட்டு, டிஎம்கேவுக்கு எதிர்ப்பு ரைட்டு, ஏடிஎம்கேவுக்கும் எதிர்ப்பு. ஆக அனைத்து எதிர்ப்பு வாக்குகளையும் சீமான் இழப்பார். பிஜேபி இருக்கும் கூட்டணியில் இணை ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணியில் சீமான் சேரும் பொழுது இழப்பார். இந்த இழக்கக்கூடிய வாக்குகள் அனைத்தையும் விஜய் பெற்று விடுவார். புரியுதா கணக்கு? அடிப்படை கணக்குகள் புரியுதா? அது மாதிரி பிஜேபியும் இழக்கும் ஒரு செக்டார் வாக்க, அதுவும் தெரியும். அதை வெளிப்படையாக இப்போ சொல்ல வேணாம். ஏன்னா தழுவுங்க தழுவுங்க, கட்டிப்பிடிச்சி அண்ணேன்னு நொன்னேன்னு தழுவுங்க, உங்கள் கதியெல்லாம் என்ன ஆகுன்னு எனக்கும் தெரியும். ரைட்டு, இருக்கட்டும். ஆனால் இந்த மாதிரி நிகழ்வு நடந்தால் விஜய் 8% முதல் 8 கூட இல்லை 10 வாங்குவார் மினிமம். ஆனால் அவர் 6-7 உறுதியாக வாங்கிடுறாரு. இந்த ஓட்டு அப்படியே போய் பல்காகிறப்ப 10 முதல் 14% வாக்குகளை விஜய் நிச்சயம் பெறுவார். இந்த மாதிரி கூட்டணி அமைஞ்சால் அவர் ஒரு 6-7% குறையாத வாக்கை ஒரு கிஃப்டாக வாங்கிடுவார். இதெல்லாம் சயின்ஸு, சும்மா வாயில் அள்ளி வீசுறதில்லை, சவால் விடுறேன். இதுதான் நடக்கும். நடத்த அந்த கூட்டணி அமைங்க, அந்த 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 சாணக்கியம் பேச்சை கேட்டு அமைங்க. உங்களுக்கு இந்த 36% தாண்டிட்டா நான் என்னென்னு என்னை கேளு. ஏன்னா அதே மாதிரி வேறு வழி இல்லாமல் அனாதையாகி போகும் தேமுதிக. அதே சமயம் இந்த பெருங்கூட்டணியை பார்த்து பயப்படும் திமுக. அப்போ வேறு வழி இல்லாமல் அவங்களுக்கு ஏதோ ஒரு 20 சீட்டை கொடுத்து உள்ளே நுழைச்சிருவாங்க, வழி இல்லைன்னு. அப்படி அந்த மாற்றம் நடந்துவிட்டால் ஏறக்குறைய அவர்கள் 48 முதல் 52% வாக்குகளை திமுக கூட்டணி பெறுவார்கள். ஏன்னா ஏறக்குறைய இந்த பார்லிமெண்ட்டில் வாங்கின அடிப்படையில் ஏறக்குறைய சிறுபான்மையில் ஒரு ஓட்டு கூட வெளியே போகாது. இங்கே இவங்க கூட்டணி சேர்ந்துக்கிட்டா எந்த விதத்துலையும் போகாது. ஏன்னா விஜய் கொஞ்சம் வாங்குவார், வாஸ்தவம் தான். திமுக கொஞ்சம் இழக்கும், விஜய்கிட்ட ஒரு 2% வாக்கு இழக்கிற நிலையில் இருக்குது, இழக்கும். அதே சமயத்தில் இந்த பாஜக அதிமுக வலிமையான கூட்டணிங்கிறப்ப சிறுபான்மை வாக்கை விஜயே கூட பெரிதாக வாங்க முடியாது, கொஞ்சம் வாங்குவார் பெரிதாக. அந்த சொல்கிறோம் இல்லையா, 10 to 14 கணிசமாக இருக்கும். ஆக விஜயால் திமுக கூட்டணிக்கு ஒரு 3% வரைக்கும் இழப்பு ஏற்படும். ஆனால் அதை இந்த தேமுதிகவின் வாக்குகளும் அதிமுக பிஜேபியிலிருந்து ஒரு செக்டார் பெரிய அளவில் வெளியேறி திமுக கடிப்பானுங்க. இதெல்லாம் சேர்க்குறப்போ ஒரு 10% ஓட்டு இந்த கூட்டணிக்கு அடிஷ்னல் போனஸாக வந்து விழுகும். இதனுடைய விளைவு அவங்க 48 to 52 வாங்குவாங்க. அட முட்டாள்களா, அடி முட்டாள்களா, நீங்கள்லாம் வந்து நியூமெரிக்கலை கூட்டி கணக்கு பார்க்குறவனுங்க. சயின்ஸ்னு ஒன்று இருக்குது, மக்களின் உளவியல் என்ற ஒன்று இருக்கிறது. அது அனைத்தும் அறிந்தவன் நான். இனிமேல்லாம் யூடியூப்பில் இப்படி தான் பேசுவேன். என்ன தற்குறிப்பயல்களாக இருக்கிற நாட்டில் நான் அறிவாளி தான்டா. நீ அடுத்த கட்டுற இதை பார்ப்பான், சீமானுக்கு என்ன வாய்ப்பு, ஒவ்வொரு கட்சிக்கு போனால் என்னென்ன ரியாக்ஷன், அதையும் சொல்கிறேன், ஓப்பனாகவே உடச்சி சொல்லிடுறேன். ஏன்னா பிறகு தேமுதிக பிஜேபி கூட்டணியில் சேர வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறீங்க. பாமகவும் இருக்கிற இடத்துல தேமுதிக, அதில் என்ன சிக்கல் இருக்கிறது? ஏன்னா பாமகவும் தேமுதிகவும் ஒரு இடத்தில் பயணிப்பதில் சிக்கல் நிறைய இருக்குது. அது என்னென்ன சிக்கல் என்பதை அதற்கடுத்த கட்டுரைகள் நான் பார்க்கலாம். வணக்கம் நேயர்களே.